அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விருத்தாசலம் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் வெற்றி பெறுவாரா? வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இதுவரையிலும் திமுக 6லிருந்து 8 தொகுதிகளை மட்டுமே வழங்க முடியும் என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தேமுதிகவோ இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அந்த கட்சிகளுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அதே தொகுதிகளை கொடுத்தால் கூட தற்பொழுது உள்ள கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை வழங்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக இல்லை. குறிப்பாக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், ஃபார்வர்ட் பிளாக், SDPI என்ற பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இப்படி புதியதாக தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இணைந்தால் அவர்களுக்கு போதுமான தொகுதியை வழங்க முடியாது என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுகவோ கிடைக்கக்கூடிய 0.5% வாக்கு வங்கி உள்ள கட்சியை கூட அதிமுக பக்கம் சென்று விடாமல் தடுத்து வருகிறது. குறிப்பாக திமுக தரப்பு OPS TTV தினகரனிடம் கூட தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். அவர்களையும் எப்படியாவது நமது கூட்டணிக்குள் வளைத்து போட வேண்டும், இந்த தேர்தலோடு அதிமுக என்ற கட்சியையே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் திமுக செயல்பட்டு வருகிறது. ஆனால் இத்தனை கட்சிகளுக்கு போதுமான தொகுதிகளை அவர்களால் ஒதுக்க முடியுமா என்பது கேள்விக்குறி. மேலும் தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜயகாந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிடலாம் என்ற ஒரு திட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவேதான் இந்த தேர்தலை முன்னிட்டு தேமுதிகவினுடைய மாநாட்டை வரும் ஜனவரி மாதம் கடலூரில் கூட்ட அக்கட்சி திட்டமிட்டிருக்கிறது. கடலூரில் மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற அவர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள். தேமுதிகவை விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய போது 234 தொகுதிகளிலேயும் வேட்பாளரை அறிவித்து போட்டியிட்டார்கள். ஆனால் விஜயகாந்த் மட்டும் விருத்தாசலம் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்பு அவர் ரிஷிவந்தியம் தொகுதிக்கு சென்றார். அங்கேயும் வெற்றி பெற்றார். மூன்றாவது முறை தோல்வி அடைந்தார். விருத்தாசலம் தொகுதியில் தேமுதிகவிற்கு இன்றளவும் ஒரு பெருத்த செல்வாக்கு உள்ளது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் அவர்களுக்கென்ற ஆதரவு அலை இல்லாமல் இல்லை. எனவேதான் விஜயகாந்தை வெற்றி பெற வைத்த விருத்தாசலம் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிடலாமா என்ற ஒரு திட்டத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது கடலூர் தொகுதியை அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தேமுதிக பெற்றிருந்தது. அப்பொழுது தேமுதிகவின் வேட்பாளராக திரு சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிட்டார்கள்.
இரண்டாவது இடத்தைத்தான் பெற்றார். அதே சமயத்தில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் தேமுதிக பெற்ற வாக்கு விவரத்தை நாம் காணலாம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக 2,69,157 வாக்குகளை பெற்றிருந்தது. திட்டக்குடி தனி தொகுதியில் 42,698 வாக்குகளையும், விருதாச்சலம் தொகுதியில் 49,353 வாக்குகளையும், நெய்வேலி தொகுதியில் 39,344 வாக்குகளையும், பண்ருட்டி தொகுதியில் 54,435 வாக்குகளையும், கடலூர் தொகுதியில் 38,643 வாக்குகளையும், குறிஞ்சிப்பாடி தொகுதியில் 43,244 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அவர் 3,80,877 வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரும் இயக்குநருமான திரு தங்கர் பச்சான் அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு 1,66,231 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் தேமுதிக பண்ருட்டி தொகுதியில் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. அதாவது 54,435 வாக்குகளை பெற்றுள்ளது. ஏற்கனவே பண்ருட்டி தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்ட சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். இதை வைத்து பார்க்கும் பொழுது தேமுதிகவிற்கு பண்ருட்டி தொகுதியில் இன்றளவும் செல்வாக்கு குறையாமல் இருந்து வருகிறது. எனவே விருதாச்சலத்தை விட 18வது மக்களவைத் தேர்தலில் தேமுதிக பண்ருட்டி தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. எனவே பண்ருட்டி தொகுதியில் போட்டியிடலாமா என்ற ஒரு திட்டத்திலும் பிரேமலதா விஜயகாந்த் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று அவரது சகோதரரான திரு எல் சுதீஷ் அவர்களை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிட வைக்கவும், அவரது மகனான திரு விஜயபிரபாகர் அவர்களை விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிட வைக்கவும் அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும், இதேபோன்று 18வது மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திரு விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம் தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். எனவே மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடலாமா என்ற ஒரு திட்டமும் தேமுதிகவிற்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.